அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதம் என்றாலே மகாமக குளம் தான் நினைவுக்கு வரும், மகா சிவராத்திரி நினைவுக்கு வரும். இப்போது மகாமகம் பற்றி பார்க்கலாம். அனைத்திலும் உறைந்திருக்கும் சர்வேஸ்வரனான ஈசனிடத்தில் பிரளய விளைவுகள் பற்றி தன் அச்சத்தை உரைத்தார் பிரம்மா. பிரளய பேரழிவில் சிருஷ்டியின் ஆதாரங்களே அழியுமோ எனும் கவலை என் நெஞ்சத்தை தணலாக எரிக்கிறது. மீண்டும் மீண்டும் பிரபஞ்ச சிருஷ்டி தொடர காத்தருள வேண்டும் ஈசா என்று கலங்கினார் பிரம்மா. பிரம்மா கலங்கிய கண்களுடைய மகாதேவனை பார்த்தார். ஈசன் பிரம்மனை பார்த்து, கவலை கொள்ளாதே நான்முகா, நாம் உறையும் புண்ணிய தலங்களிலிருந்து திருமண் கொண்டு வந்து அமுதத்தையும் புனித தீர்த்தமும் கலந்து அழியாத கும்பம் எனும் குடத்தை செய். அதன் மையத்தின் சிருஷ்டியின் ஆதாரங்களை வைத்து மூடு. உன்னுடைய நான்முகத்தின் நின்றும் எதிரொலித்து தெரிக்கும் வேத வரிகளை அதில் அலை அலையாக நிரப்பு. ஆகமங்களை ஆனந்தமாக கலந்து புராண இதிகாசங்களை நாற்புறமும் வைத்து இன்னும் நிறைய அமுதம் செய்து மாவிலை சொருகி தேங்காய் வைத்து தர்ப்பியை படரவிட்டு பூணூலை சாத்தி வில்வத்தலங்களால் அர்ச்சித்து உரியில் ஏற்று. மேருவின் மேல் பகுதியில் சரிந்திடாமல் நிறுத்திடு. ஆழி ஊழிக்காலம் அசைந்து வரும்போது மேருவின் மேல் இருக்கும் கும்பமும் அசையும். மெல்ல நகர்ந்து பாரத தேசத்தின் தென் திசையில் சென்று தங்கும். அங்கு சென்று கும்பத்தினின்று பெருகும் அமுத கலையான ஆதாரங்களை உமக்குள் ஏந்தி சிருஷ்டியை தொடரலாம் என்றார் சிவன். அதனை கேட்ட பிரம்மனின் முகம் சிவப்பிரகாசமாக ஜொலித்தது. பிரம்மா யுகம்தோறும் நிலை பெறப்போகும் அரும்பெரும் விஷயமான கும்பத்தை செய்து முடித்தார். அதற்காகவே காத்திருந்தது போல பிரளய பேரலை விண்ணுற நிமிர்ந்து வந்தது. மேரு மெல்ல அதிர்ந்தது. அதன் மேல் அமர்ந்திருந்த அமுத கும்பம் நாட்டை அசைவான ஒய்யாலி போல இடதும் வலதும் அசைந்தது. பேரலை பெருவாய் பிளந்து வந்தாலும் அதன் மேல் படகு போன்ற கும்பம் மிதந்து ஈசன் திருப்பார்வை பதிந்த அவ்விடத்தில் நின்றது. அசைந்து வந்தது, சுழன்று நின்றது. பம்பரமாக சுழன்ற கும்ப கலசம் திருக்கலசநல்லூர் எனும் தற்போதைய தலமான சாக்கோட்டையாக மாறியது. கும்பம் சில காத தூரம் சென்று தங்கியது. உடனே ஊழியும் அடங்கியது. காந்தத்தினால் கவரப்பட்டு இரும்பு போல் அமுதமும் சிருஷ்டி ஆதாரமும் கலந்திருந்த கும்பத்தினால் கவர்ந்திழுக்கப்பட்டார் பிரம்மா. சிவன் வந்து அந்த தலத்தை அடையும் பொருட்டு வேடுவ ரூபம் தாங்கி வந்தார். கணநாதரும் பிறரும் அவரை பரிவாரமாக தொடர்ந்தனர். உமாதேவியோடு தென் திசை நோக்கி செல்லுகையில் இடைமருதூர் எனும் திருவிடைமருதூருக்கு அருகில் நகர்ந்தனர். அமுதக்குடத்தை பார்த்தார்கள். சாஸ்தா இறைவனின் திருவுள்ளத்தை நிறைவேற்றும் பொருட்டு அழியாத அந்த மாய குடத்தை குறிவைத்து பானம் தொடுத்தார். ஆனாலும் கும்பத்தை பிளக்க முடியவில்லை. ஈசன் இப்போது முன் வந்தார். பானாத்துறை எனும் இடத்தில் இன்றும் பானபுரி பானபுரி ஈஸ்வரர் ஆலயம் உள்ளது. சிவபெருமான் வேறொரு திக்கிலிருந்து பானம் தொடுத்தார். இந்த கும்பத்திற்கு வாய் தவிர மூக்கும் இருந்தது. கமண்டலத்திற்கு இருப்பது போல அது வழியாகத்தான் புனித தீர்த்தத்தை செலுத்த முடியும். அப்படிப்பட்ட மூக்கு வழியாக அமிர்தம் வெளியேற வேண்டும் என்று பரமேஸ்வரன் நினைத்தார். பானம் வந்து மூக்கை துளைத்தது. அது வழியாக அமுதம் வெளிவந்தது. கும்பத்தின் மூக்கிற்கு கோணம் என்று பெயர் இருக்குது. அந்த கோணம் விழுந்த தலைமை கும்பகோணம் என்றாயிற்று. தேவாரத்தில் இத்தலத்தை குடமுழுக்கு என்றே அழைத்தார்கள். அமுத பேரூற்று புகுபுகுவென பொங்கியது. அமுத துளிகள் தனித்தனி குளமாக திரண்டன. ஒன்று மகாமக குளம் என்றும் மற்றொன்று பொற்றாமரை என்றும் அழைக்கப்பட்டது. அந்த கும்பகோணத்தில் கும்பேஸ்வரரான பரமேஸ்வரன் கோயில் கொண்டார். அவ்வாறு கும்பேஸ்வரர் அமர்ந்தபோது தன்னை சுற்றிலும் சில தலங்கள் உருவாவதற்கு காரணமானார். ஏன்னா பூரண கும்பம் என்பது அதன் சிகரமாக விளங்கும் தேங்காய், பூணூல், மாவிலை, தீர்த்தம் என்று எல்லாமும் அடங்கியது. அவை என்ன ஆயின? அடுத்தடுத்து ஆச்சரியங்கள் தொடர்ந்தன. கும்பத்தின் வாய் விழுந்த தலமே குடவாயில் எனும் குடவாசல் ஆகும். அங்கு கோணேஸ்வரராக நிலை கொண்டார் எம்பெருமான். கும்பத்தினின்று நழுவிச் சென்று விழுந்த பொருட்கள் ஒவ்வொன்றும் தனித்தனி லிங்க சுரூபம் பெற்றன. தேங்காய் விழுந்த இடத்துக்கு அருகிலேயே உள்ளதுதான் இன்றைய மகாமக குளம். இதுவே அமுத தடாகம். தேங்காய் லிங்க உருவம் பெற்று சிவமானது. இன்றும் குளத்தருகே உள்ள இந்த கோயில் மூலவருக்கு நாரிகேலேஸ்வரர் என்று பெயர் உண்டு. நாரிகேலம் என்றால் தேங்காய் என்று பொருள். அது மேற்கு பார்க்க இருப்பதால் அபிமுகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். மாவிலை விழுந்த இத்தலத்தின் விருட்சமான வன்னி மரமாக மாறிற்று. அதுபோல இன்னொரு மாவிலை விழுந்த இடமும் பிரளயத்தை மீறி இருந்தது. பிரளயத்திற்கு புறம்பாக நின்றதால் இன்றும் இத்தலத்திற்கு திருப்புறம்பியம் என்று பெயர். கும்பத்தைச் சுற்றியிருந்த பூணூல் குளத்தின் அருகே விழுந்தது. அங்கு சூத்திரநாதர் என்னும் திருநாமத்தோடு ஈசன் எழுந்தருளியுள்ளார். சூத்திரம் என்றால் பூணூல் என்று பொருள். அங்கே கௌதம முனிவர் பூஜித்ததால் கௌதமேஸ்வரர் ஆலயம் என்றே அதை மக்கள் அழைக்கின்றார்கள். வேடுவர் ரூபம் கொண்ட மகாதேவன் இத்தலத்திலேயே தன்னொளி வீசி கருணைமயமாக அமர ஆவலுற்றார். கும்பத்து அமுதத்தோடு அத்தல திருமணம் சேர்ந்து லிங்க உருவாயிற்று. ஆதி லிங்கத்தினுள் பரமசிவன் பெருஞ்சோதி வடிவாக உட்புகுந்தார். கும்பம் கும்பேஸ்வரரானது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் அமுத கும்பேஸ்வரர் எனவும் பல்வேறு திருநாமங்களோடு நல்லாட்சி செய்தார் ஐயன். வானவரும் தேவர்களும் கும்பேஸ்வரத்தை அடைந்தனர். கும்பேஸ்வரருக்கு பிரம்மோற்சவம் நடத்தினார். எத்தனை யுகாந்தரங்களுக்கு முன்பு அமைந்த கும்பேஸ்வரர் இன்றும் பேரருள் பொழிய நிற்கின்றார். பாவங்கள் நீக்கும் தலமாக காசியை குறிப்பிடும் புராணங்கள் அதைவிட ஒரு படி மேலாக காசியிலும் கரையாத பாவங்கள் கும்பகோணம் மகாமக தீர்த்தத்தில் நிவர்த்தி பெறும் என்கின்றன. ஆகையால் நாமும் மகாமகம் சென்று கும்பகோணத்தில் குளித்து நம் பாவங்களை கரைத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.